குருவே சரணம். குருவருள் திருவருள் குலம் நாட நல்குவது நாதன் அருள். அருளென்ப ஆத்ம பலம் என்ப அடுத்தவர் நோகாத பிறப்பினையும் பிறந்தேற்றி அன்பகத்துள் ஆழிய மனம் என்பார் என் செய்ய. ஏகளவு மாயும் எட்டும் கருமம் கட்டுவது கால தேவனாக காட்டும் ஐயன் திருவடி வார்ப்பு. மாய வைத்தலும் மாண்புற மா உயிர்களால் மாதவன் ஓராயிரம் அடித்துவங்க ஓரடி முன்வைத்தல் மூவா ஒழுக்கமும் முன்னின்று ஏற்ப தயங்காத செயல்களுக்குள்ளும் ஐயன் திருவடி மலரும். பின்தொடர பழித்தாலும் வழித்தவனை வரவேற்க பிறந்த உடல் மாதவ தர்மத்தினை திரண்டு கடையேலும் கர்மத்தினுள் காலவும் நினைவூன்றி நித்தம் பொசுங்கி ஒழிய ஓதும் ஐயன் குருநாமம் செல்வக் களஞ்சியமே. குருவே சரணம். குருவடி சரணம். குரு திருவடி போற்றி.